புதுச்சேரியில் விபத்துகள் ஏற்படாத வகையில் சாலையோர கடைகளை அமைக்க வேண்டும் என முதல்வர் ரங்கசாமி அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் சாலையோர வியாபாரிகளுக்கான உணவு திருவிழா மற்றும் சாலையோர வியாபாரிகளுக்கான கடனுதவி வழங்கி திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திய நகராட்சிகள், வங்கிகள் கடனை திருப்பி செலுத்திய சாலையோர வியாபாரிகளுக்கு பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழாவை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் தொடங்கி வைத்து சாலையோர வியாபாரிகள் அமைத்த கைவினை உணவு அரங்குகளை பார்வையிட்டார். விழாவில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரியில் 2447 பதிவு பெற்ற சாலையோர வியாபாரிகள் பிரதமரின் கடனுதவி திட்டத்தால் பயனடைந்துள்ளனர். புதுச்சேரியின் தனிநபர் வருவாய் 2,75,000 ரூபாயாக உயர்ந்துள்ளது. புதுவைக்கு சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவதுடன் சாலையோர கடைகளில்தான் அவர்கள் உணவை உண்கின்றனர். எனவே விபத்துகள் ஏற்படாத வகையில் சாலையோர கடைகளை அதன் உரிமையாளர்கள் அமைக்க வேண்டும் என்றார். இந்நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் உட்பட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கவிஞர் புதுவை சிவம் நினைவு தினத்தை ஒட்டி அவரது சிலைக்கு சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுவை அரசு சார்பில் கவிஞர் புதுவை சிவம் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனை ஒட்டி காமராஜர் சாலை சித்தன்குடி சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கவிஞர் புதுவை சிவத்தின் குடும்பத்தினர், தமிழ் ஆர்வலர்கள், கவிஞர்கள் உட்பட பலர் புதுவை சிவம் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். வானூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் 1,05,730 ரூபாய் ரொக்கப்பணம் சிக்கியது. வானூர் பகுதி புதுச்சேரி மாநிலத்தை ஒட்டி அமைந்துள்ளதால் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ஏராளமான வீட்டு மனைகள் பத்திரப்பதிவு நடந்து வருகிறது. இந்த நிலையில் வானூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்சம் பெறப்படுவதாக புகார்கள் எழுந்தது. இதையடுத்து நேற்று மாலை லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி வேல்முருகன் தலைமையில் inspector Eswari, sub inspector Chakrapani மற்றும் 5க்கும் மேற்பட்ட குழுவினர் திடீரென வானூர் பத்திரப்பதிவு அலுவலகத்திற்குள் நுழைந்தனர். பின் அலுவலக மெயின் கேட்டை பூட்டிக் கொண்டு அங்கிருந்தவர்களை ஹாலில் அமர வைத்து சோதனை நடத்தினர். அப்போது அங்கிருந்தவர்களின் மொபைல் போனை பறித்துக் கொண்டு அலுவலகம் முழுவதும் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த சோதனை இரவு 9 மணி வரை நீடித்தது. இறுதியில் பொதுமக்களிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட சிலரின் பணத்தை அதிகாரிகள் திருப்பிக் கொடுத்தனர். ஆவணமின்றி வைத்திருந்த 1,05,730 ரூபாய் ரொக்க பணத்தை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக சார் பதிவாளர் சடகோபனிடம் இரவு 9 மணி வரை விசாரணை நீடித்தது. இந்த சம்பவத்தால் வானூரில் பெரும் பரபரப்பு நிலவியது.
புதுச்சேரியில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான இறுதிப் பட்டியலை சென்டாக் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. சென்டாக்கில் நீட் மதிப்பெண் அடிப்படையில் MBBS, BDS உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான வரைவு தரவரிசை பட்டியல் இணையதளத்தில் வெளியிடப்பட்டு இதில் ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் கடந்த 25ஆம் தேதிக்குள் தெரிவிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி விண்ணப்பதாரர்கள் ஆட்சேபனைகள் கேட்கப்பட்டு கடந்த 23ஆம் தேதி திருத்தப்பட்ட வரைவு தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டது. நேற்று இறுதி தரவரிசை பட்டியல் மற்றும் வரைவு சீட் இட ஒதுக்கீடு இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. இதில் ஏதேனும் ஆட்சேபனை இருந்தால் இன்றிரவு 9 மணிக்குள் தெரிவிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இடம் கிடைத்தவர்கள் 2ஆம் தேதி அசல் சான்றிதழுடன் சம்பந்தப்பட்ட கல்லூரியில் சேர்ந்து கொள்ள வேண்டும் என சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா தெரிவித்துள்ளார். புதுச்சேரி கடலூர் சாலை ரெட்டிச்சாவடி மலட்டாற்றில் புதியதாக கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தை முதல்வர் ரங்கசாமி மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். புதுச்சேரி பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலை கோட்டம் சார்பில் ரெட்டிச்சாவடி மலட்டாற்றில் 5 கோடியே 35 லட்சம் ரூபாய் செலவில் புதியதாக மேம்பாலம் அமைக்கும் பணியை கடந்த 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல்வர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். தற்போது பாலத்தின் கட்டுமான பணிகள் முடிவடைந்த நிலையில் திறப்பு விழா நேற்று நடந்தது. இதில் முதல்வர் ரங்கசாமி ரிப்பன் வெட்டி பாலத்தை திறந்து வைத்து பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், லட்சுமிகாந்தன், MLA உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், தேசிய நெடுஞ்சாலை பிரிவு செயற்பொறியாளர் பாலசுப்ரமணியன், உதவி பொறியாளர் ஜெயராஜ், இளநிலை பொறியாளர் கண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தமிழ் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான இடமாறுதல் கலந்தாய்வில் விதிமீறல்கள் இருப்பதாக கூறி ஆசிரியர்கள் திடீர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி காரைக்காலில் பணியாற்றும் தமிழ் பட்டதாரி ஆசிரியர்கள் 245 பேருக்கு பணியிட மாறுதல் கலந்தாய்வு கல்வித்துறை வளாகத்தில் நேற்று முன்தினம் தொடங்கியது. அதில் கிராமப்புற தமிழ் பட்டதாரி ஆசிரியர்கள் பங்கேற்றனர். அதன் அடிப்படையில் பலருக்கு நகர்ப்புற பள்ளிக்கு இடமாறுதலும் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து வெள்ளிக்கிழமை காலை நகர்ப்புற தமிழ் பட்டதாரி ஆசிரியர்களை கிராமப்புறங்களில் உள்ள பள்ளிகளுக்கு இடமாறுதல் செய்வதற்கான கலந்தாய்வு நடைபெற்றது. ஆனால் கலந்தாய்வுக்கு வந்திருந்த ஆசிரியர்கள் இடமாறுதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அவர்கள் திடீரென பள்ளி கல்வித்துறை இயக்ககத்தில் உள்ள அறையில் அமர்ந்து விதிமுறைப்படி 57 வயதை கடந்தவர்களுக்கு இடமாறுதல் அளிப்பது சரியல்ல, ஆனால் அதையும் மீறி கலந்தாய்வு நடத்தப்படுவதால் ஏராளமானோர் பாதிக்கும் நிலை உள்ளது என கூறி முழக்கங்களை எழுப்பினர். காரைக்கால் ஸ்ரீ கோதண்டராமர் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு ஸ்ரீ சீதாராமன் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் கோவில் 10 பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்வர தபஸ்வினி சமேத ஸ்ரீ பார்வதீஸ்வரர் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட ஸ்ரீ கோதண்டராமர் ஆலய மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஸ்ரீ கோதண்டராமர் சீதா திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
ஆலய வளாகத்தில் ஸ்ரீ சீதாராமன் திருக்கல்யாண வைபவம் வைதிக முறையில் சிறப்பாக நடைபெற்றது. சீர்வரிசை எடுத்து வருதல், மாலை மாற்றுதல், மாங்கல்ய தாரணம் மற்றும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ கோதண்டராமர், சீதா தேவி, லக்ஷ்மணன், பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆகிய மூலவர்களுக்கு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. ஸ்ரீ கோதண்டராமர் சீதா திருக்கல்யாண வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி காவல்துறையில் 305 போலீசார் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி காவல்துறையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் மற்றும் காவலர்கள் என 400க்கும் மேற்பட்டோர் கூண்டோடு இடமாற்றம் செய்யப்பட்டனர். அதன்பின் அடுத்த சில மணி நேரங்களில் அந்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டதாக அறிவிப்பு வெளியானது. இது காவல்துறை வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் புதுச்சேரி காவல்துறையில் பணியாற்றி வரும் காவலர்கள் 305 பேர் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் புதுச்சேரி ஆயுதப்படையில் பணியாற்றி வருபவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கான உத்தரவை புதுச்சேரி காவல்துறை தலைமையகம் SP சுபம் கோஷ் பிறப்பித்துள்ளார். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு மோட்டார் வாகனத்தை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 மாற்றுத்திறனாளிகளுக்கு 5,40,000 ரூபாய் மதிப்பீட்டில் சமூக நலத்துறை மூலம் மோட்டார் வாகனம் வழங்கும் நிகழ்ச்சி திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு மோட்டார் வாகனத்தை வழங்கினார். இதில் சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி, துணை இயக்குநர் ஆறுமுகம் மற்றும் அதிகாரிகள் அன்பழகன், ஸ்ருதி உட்பட சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆதிதிராவிடர் நலத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற இருவருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் உள்ள ஊழியர்கள் ஓய்வு பெறும்போது அவர்களுக்கு நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் கௌரவப்படுத்தி வழி அனுப்புவது வழக்கம். அதன்படி ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் முதுநிலை கணக்கு அதிகாரியாக பணியாற்றிய ஸ்ரீதரன், பல்நோக்கு ஊழியராக பணியாற்றிய பக்தவச்சலம் ஆகியோர் நேற்று பணி ஓய்வு பெற்றனர். இவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நலத்துறை அலுவலகத்தில் நடந்தது. விழாவில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் ஓய்வு பெற்ற இருவருக்கும் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் கண்காணிப்பாளர்கள் பழனி, லபாஸ் வேல்முருகன், கதிரவன், தேவி, நல ஆய்வாளர் அதிகாரிகள், ஊழியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்தினர். வில்லியனூர் தட்டாஞ்சாவடி ஸ்ரீ அகோர வீரபத்ரர் ஆலயம் ஸ்ரீ பால்முத்து மாரியம்மன் ஆலய செடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
வில்லியனூர் தட்டாஞ்சாவடி ஸ்ரீ அகோர வீரபத்ரர் ஆலயம் ஸ்ரீ பால்முத்து மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு கடந்த 22ஆம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக நேற்று செடல் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முதலமைச்சர் ரங்கசாமி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, மத்தியில் பாஜகவுடன் கூட்டணியில் உள்ள அரசியல் கட்சிகள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றன. ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் பாஜகவின் ஓட்டு வங்கி பாதிக்கும் என்பதால் மத்திய பாஜக ஜாதிவாரி கணக்கெடுப்பை தாமதப்படுத்தி வருகிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தமிழக முதல்வர் மு.க. stalin தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பியுள்ளார். ஆனால் புதுச்சேரியில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது தொடர்பாக முதலமைச்சர் ரங்கசாமி மௌனமாக உள்ளார். புதுச்சேரி அரசு உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை நிறுத்தி வைப்பதாக முதலமைச்சர் ரங்கசாமியின் அறிவிப்பு காற்றில் பறக்கவிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வு ஏழை எளிய மக்களை கடுமையாக பாதிக்கும். அதனால் மின் கட்டண உயர்வை புதுச்சேரி அரசு திரும்ப பெற வேண்டும். மின் கட்டண உயர்வை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சியினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என்று கூறினார்.